முதுமக்கள் தாழிகள். முதுமக்கள் தாழிகள் அப்படின்னு என்ன பார்க்கலாம். புதிய கற்காலத்தில் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். அதாவது என்னன்னா, இந்த புதிய கற்காலத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குன்னு புதுசாக ஒரு புதைப்பு முறையை வந்து, அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள புதைப்பாங்க இல்லைங்களா, அந்த புதிய புதைப்பு முறையை வந்து ஃபாலோ பண்ணாமல் இதுக்கு முன்னாடி பெருங்கற்கால மக்கள் என்ன மாதிரியான புதைப்பு முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்களோ அதையவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான முறையை வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. அந்த புதைப்பு முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் பாருங்க, முதுமக்கள் தாழிகள்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்திய பெரிய மண் பானைகள் ஆகும். அதாவது என்னன்னா, இந்த பானை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெருசாக இருக்கும், சரிங்களா. ஸோ அந்த பானைக்குள்ளே ஒரு ஆளே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும், சரிங்களா. ஸோ அந்த பானைக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த உடல்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புதைப்பாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும், ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதைக்கும் போது அவங்களுடைய பொருட்கள்னு சொல்லிடுவாங்கல்ல, கண்ணாடி, அவங்களுடைய வாட்சாக இருக்கட்டும், சில அவங்களுடைய துணியாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபேவரட் ஏதாவது ஒரு பொருளாக இருக்கட்டும், அதே வச்சுருப்பாங்கள்ல. ஸோ அதையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புதைப்பாங்க. அந்த மாதிரி அந்த பானைக்குள்ளேயே மற்ற சில பொருட்களையும் அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா வச்சு புதைப்பாங்க. இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழத் தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சிகளாகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது இதுதான், சரிங்களா. இந்த முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது ஒரு பெரிய மண் பானை. அந்த மண் பானைக்குள்ள இறந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அவங்களுக்கு விருப்பமான சில பொருட்கள்லாம் அந்த பானைக்குள்ளேயே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சிருவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதுமக்கள் தாழிகள்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா அகழ்வாராய்ச்சியில், அதுதான் முதுமக்கள் தாழி அப்படிங்கிறது. ஸோ இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழத் தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்திற்கான சாட்சிகள். என்னன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. இந்த புதிய கற்கால மனிதர்கள் இரும்பை வந்து யூஸ் பண்ண தெரிஞ்ச சமூகமாக கூடி வாழ தெரிந்த ரொம்பவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சின்னு சொல்கிறாங்க. இப்போ சமூகமாக ஒரு குரூப் வந்து கூடி வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு கன்ஃபார்மாக ஒரு ரூல்ஸை வச்சுட்டு தான் கூடி வாழ முடியும். ஏன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரில இருந்தால் ஒரு சமூகமாக கூடி யாராட்டியும் சேர்ந்து வாழ முடியாது. ஒரு ரூல்ஸோடு வாழ்ந்தாதான் ஒரு சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா கூடி வாழ முடியும். ஸோ இந்த வேலையை இந்த இடத்துல இதை பண்ணக்கூடாது, இது தப்பு, இது இந்த தப்பை பண்ணால் அப்படின்னா மற்றவங்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ எல்லாம் ஒன்றும் சேர்ந்து வாழ முடியாது, இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருந்தால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு நாகரீகமாக ஒரு முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கான சாட்சி தான் இந்த புதிய கற்கால மனிதர்கள், சரிங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகளை பற்றி சொல்லியிருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க.